ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். விஸ்வாவசு வருஷம் aavani மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இந்த aavani மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயனத்தின் இரண்டாவது மாதம். இந்த மாதத்தில் எல்லா விதமான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்திங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாதம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதத்தில் திருமணங்கள் கைகூடக்கூடியது, திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது, எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம். சரி, இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். மா இந்த மாதம் aavani மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார். அதனால் வந்து சூரியன் சிம்மத்திற்கு போகிறது தான் வந்து aavani மாதத்தின் ஆரம்பம். ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியை போகிறத வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால aavani மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்றைக்கி ஆரம்பிக்கிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால், இந்த மாதத்தில் சூரியன் aavani அப்படின்றதுனால சிம்மத்துலேயும், இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் சுக்கிரனும் குருவும் இருக்கா. நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து புதன், அஞ்சாவது இடத்துல கேதுவோடு சேர்ந்த சூரியன். இந்த மாதம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். பதினொன்றாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார். சரி, இந்த மாதத்தில் மாற்ற மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ளே, அதாவது புதனும் சுக்கிரனும் மாறுறார். முதல்ல சுக்கிரன் மாறுறார். அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சுக்கிரன் வந்து கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலேயானால் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாத கடைசியில், அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார், பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு. அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வர்றார். இதுதான் வந்து இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள். அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு. அதுவும் வந்து மத்தியானம் வந்து வாஸ்து நிதிரை விடுறார். இருபத்தி அதாவது ரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம் வரலாம், ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம். இந்த தொண்ணூறு நிமிஷத்தை அஞ்சால வகுத்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து அவர் வந்து என்ன சொல்கிறது, காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம். அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம், பூஜை செய்வது பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு போஜனம் உண்ணுவதும் பதினெட்டு நிமிஷம், அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம்னு இப்படி பிரிகிறாங்க. இதில் வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் போஜனம் மருந்தும் கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும், அதாவது வீடு மனை கோல் போடுதல், அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசாக வீடு கட்டுறது, வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது, மனை போ இது பூஜை போடுறது, இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம். ராகுகாலம், யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில். அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால் காலம். நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்தேனால் சாம உபாகர்மா, அதாவது யஜுர் உபாகர்மா, சாம உபாகர்மா, சாம வேதம் சொல்கிறவர்களுக்கு இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது செலிப்ரேஷன் என்ன, அந்த பூணல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை பூணல் மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அந்த நாளில் வருது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி. அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு ஸ்ரவண நட்சத்திரம், ஸ்ரவண விரதம் சொல்லக்கூடியது. அதற்கு பிறகு ஏழு ஒம்பது அன்னைக்கு பௌர்ணமி. இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்தாலேயானால் கிரகணம் வரும். ஏன்னா வந்து கேதுவோடு சேர்ந்த சூரியனும் ராகுவோடு சேர்ந்த சந்திரனும் வருது. இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன், அது வந்து ஃபாலோ பண்ணுங்க. I think பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும். நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது. நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன். அதற்கு பிறகு எட்டு ஒம்பது அன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது. இந்த வாட்டி ப பட்சம் வந்து நார்மலாக புரட்டாசியில் தான் வரும். முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது. மாலையபட்ச ஆரம்பம் எட்டு ஒம்பது அன்றைக்கே ஆரம்பிக்கிறது. பதிமூணாம் தேதி அன்னைக்கு, அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது. அதாவது யார் யாரெல்லாம் பித்திருக்களுக்கு சிரார்த்தம் பண்ணுறாலோ அன்றைக்கி பண்ணக்கூடியது விசேஷம். அதாவது டேட்டு தெரியாமல் இருக்கிறவா, திதி தெரியாமல் இருக்கிறவாள்லாம் அன்றைக்கி பண்ணிடுவாள். அதே மாதிரி பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது. இன்றைக்கி அந்த அன்னைக்கு அஷ்டமியை வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுப்பாதியான இந்த மகாலயபட்சத்தின் நடுப்பாதி. அதனால் அன்றைக்கும் வந்து எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கறத பண்ணலாம். இன்றைக்கி கோகுலாஷ்டமி வேறு, ஏன்னா aavani மாதம் வரக்கூடியது அஷ்டமின்றதுனால கோகுலாஷ்டமி ரோகிணி நட்சத்திரோட சேர்ந்து வர்றதுனால அன்றைக்கி முனித்ரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் இவாளுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும். அதனால் அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள். அது தவிர பார்த்தாலேனால் aavani மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி, இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலம்ன்றதுனால கோகுலாஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறோம். சரி, இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன், கட்டணத்தை போடுங்க. அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கா. அவள்லாம் வந்து மிருகசீர நட்சத்திரம் நட்சத்திரம் ரிஷப ராசின்னு சொல்லிட்டு இருப்பா, ஆனால் மிதுன ராசியில் இருப்பா. அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா, துலா ராசியிலன்னு சொல்லிட்டு இருப்பா, அது கன்னியா ராசியில் இருப்பா. அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால் வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சின்னு இருப்போம். ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது. அதனால் சந்தியில் இருக்கும். அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். நான் வந்து உங்களோட பேசுகிறேன். உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை, அதற்குண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவசு வருஷம் aavani மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்கிரன் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது. இந்த மாதம் பார்த்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். விஸ்வாவசு வருஷம் aavani மாதம். இந்த மாதத்தில் பார்த்த மிகப்பெரிய பண்டிகைகள்லாம் வரப்போகிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். ஏன்னா ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கார். தனம் பெருகும். தனம் பெருகும்னா பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தாலேனால் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து மூன்றாம் இடத்துல இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கார். ஒரு வாரத்துக்கு இருக்கார். இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர தனக்காரகனே தனஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். எட்டாம் அதிபதியாக இருந்தாலும் குரு பகவான் அவர் அவர் வந்து பதினொன்றாம் அதிபதியார். அதனால் வந்து தொழில் செய்பவர்களுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம், திடீர் ஏற்றம் வரும், திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்துல போ பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் அமர்றது பெரிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பாடத்தை பார்த்தாலேயானால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களை சொல்வோம், பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கார், அதாவது சூரியன்.
இந்த சூரியன் ஆட்சி பெற்று போகிறதுனால கொஞ்சம் கேதுவோடு சேர்ந்துருக்கிறதுனால அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக படிக்கிறது ரொம்பவுமே நல்லது ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா கேதுவோடு சேர்ந்த சூரியன் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள், அதுவும் வந்து இந்த லெவன்த்து டுவெல்த்து படிக்கிறவங்களாம் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் அதிகமாக வச்சு படிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் போகிறார் இந்த மாத கடைசியில். அது வரலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார். மூணாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்து ஒரே வாரத்தில் போயிடுறார். ராசிநாதன் மூணாம் இடத்துக்கு போய் இருக்கார். இந்த மாதம் முழுசுமே அங்கே இருக்கார். கடைசியில் பதினஞ்சாம் தேதி தான் மாறுறார். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான் மாறுறார். அது வரலும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போய் இருக்கார். எழுத்துப்பணி அதிலெல்லாம் சிறக்கக்கூடிய வாய்ப்பு. கா அதாவது காது கேளாதவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் அது வந்து நல்லபடியாக சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கவிஞர்கள், கலைஞர்கள் அவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது தொழிலில் பார்த்தாலேயானால் சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. அதோடு இந்த மாதத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிற ஒரே வாரத்தில் நாலாம் இடத்துக்கு போகிறார். புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதோட பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக அமையும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், தந்தையினுடைய உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே என்ன எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக யோ இது வந்து ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரும்பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அந்த காலகட்டம் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டம் என்னைக்கு அப்படின்னா ஒன்று ஒம்போதுலேருந்து மூணு ஒம்பது வரலும் உண்டான, அதாவது நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டமாக இருக்குது. இதில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுத்துட்டு போவோம். அதனால் வந்து சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமாக கருதப்படுகிறது.
சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. ரங்கநாத பெருமாளுக்கு உங்களால் முடிஞ்ச வஸ்திரங்கள் வாங்கி சமர்ப்பிச்சுட்டு வாங்க. அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்.